ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, அப்பா உண்ணும் போதும் உறங்கும் போதும் எழுந்ததிலிருந்து இரவு படுக்கப் போகும் வரை முருகா முருகா என்று உங்களுடைய நினைவிலேயே தான் நான் இருக்கின்றேன். இருந்தும் என் துன்பங்கள் இன்னும் முடிவுக்கு வரவில்லையே என்று காத்திருக்கின்றாயா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் என்னுடைய பக்தர்களுடைய வாழ்க்கையில் நானே நுழைந்து நிகழ்த்தி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும் துன்பத்தை எல்லாம் நான் போக்கிவிட்டேன். பல சுமைகளில் இருந்து நான் உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன். உன்னுடைய மனமானது மிகுந்த பாரத்தில் இதுநாள் வரை இருந்தது. இப்பொழுது எல்லாம் லேசாகி இருக்கின்றது. கடுமையான சோதனைகளை சந்தித்த காலகட்டத்திலெல்லாம் நான் உன்னோடு இருந்து உன்னை அந்த வலிகளில் இருந்தும் வேதனைகளில் இருந்தும் காப்பாற்றி இருக்கின்றேன். நான் எதுவுமே செய்யவில்லையே என்று மட்டும் உன் நாவிலிருந்து ஒரு வார்த்தை கூட, உன்னுடைய மனதிலிருந்து சிறு எண்ணங்கள் கூட தோன்றாதவாறு பார்த்துக்கொள். என் அன்பு குழந்தையே, பலவிதமான விஷயங்களை பல முறை நான் உனக்கு செய்து கொடுத்திருக்கின்றேன். என் கரங்களால் கொடுத்து மகிழ்ந்திருக்கின்றேன். உன் கரங்களால் பெற்று மகிழ்ந்திருக்கின்றாய். நான் செய்யாமல் உனக்கு வேறு யார் செய்வார்கள்? உனக்கு செய்யாமல் நான் தான் வேறு யாருக்கு செய்துவிடப் போகின்றேன்? என்னுடைய பக்தர்களுடைய நலனை பார்த்து பார்த்து கவனித்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய பக்தர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். உங்களை கவனிப்பதுதான் என்னுடைய தலையாய கடமையாக கருதுகின்றேன். என்னை நாடி ஓடி வரும் பக்தர்களுடைய அழுகுரல்களை கேட்டு எங்கிருந்தாலும் ஓடோடி போய் அவர்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் துடைத்து வைப்பதுதான் என்னுடைய வேலை. இந்த முருகப்பெருமான் அதற்காகத்தான் ஒவ்வொரு நாளும் புது புது அவதாரங்களை எடுத்து என்னுடைய பக்தர்களுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் நுழைந்து எல்லா லீலைகளையும் புரிந்து கொண்டிருக்கின்றேன். முருகா என்று யார் குரல் கேட்டாலும் உடனே அந்த இடத்தில் நான் போய் நிற்கவும் செய்கின்றேன். பெருமளவு துன்பத்தை எப்பொழுதும் நெருங்க விடுவது இல்லை. துன்பமோ தீங்கோ என் பக்தர்களை அண்டாதவாறு சீண்டாதவாறு நான் பார்க்கின்றேன். என் அன்பு குழந்தையே, கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைத்தால்தான் அனைத்தும் நலன் நிறைந்ததாக இருக்கும். தாங்க முடியாத கஷ்டங்களை அதிகளவு நீ அனுபவித்திருக்கின்றாய், இல்லை என்று சொல்லவில்லை. கர்மாக்களின் காரணமாக அத்தனையும் அனுபவித்து தீர்க்க வேண்டிய சோதனை காலகட்டத்தில் அனுபவித்தாய். ஆனால் அதில் நீ கற்றுக்கொண்ட பாடங்களோ உன் எதிர்கால வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய ஒன்று. உன் நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வேரோடு அழிக்கக்கூடியதற்கான பக்குவத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. அப்படி இருக்கும் பொழுது அதில் கூட நன்மைகள் தானே நிறைந்திருக்கின்றது.
தீய விஷயமே நடந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு மிச்சவற்றை ஒதுக்கிவிட வேண்டும். என் அன்பு குழந்தையை, எது நடந்த பொழுதிலும் அதில் உனக்கான தேவைகள் ஏதாவது இருக்கின்றதா என்று கவனித்து பிறகு அதை ஒதுக்கிவிட வேண்டும். எந்த ஒரு கஷ்டத்தையும் மனதிலேயே சுமந்து நோகடித்து கொண்டு இருக்கக்கூடாது. உன்னுடைய பாரத்தை முழுவதுமாக என்னுடைய பாதத்தில் இக்கணம் இறக்கி வைத்து விடு. உன் மனம் எதையெல்லாம் விரும்புகின்றதோ, உன் மனம் எதையெல்லாம் வெறுக்கின்றதோ முழுமையாக இக்கணம் என்னிடம் சொல்லிவிடு. அத்தனை பிரச்சனைகளையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன் வேண்டுதல்களை நான் நிறைவேற்றி வைப்பேன். உன் மனம் எதை விரும்புகின்றதோ ஏங்குகின்றதோ அந்த விஷயங்களை ஒன்று விடாமல் இந்த முருகனிடம் இப்பொழுதே சொல். அந்த விஷயத்தில் நான் இறங்கி செயல்படுவதை இக்கணம் முதல் நீ உணரத் தொடங்குவாய். பல முறை நான் உன் வாழ்க்கையில் நிகழ்த்தி கொடுக்கின்ற அதிசயங்களை எல்லாம் நீ உணர்ந்திருக்கின்றாய். இல்லை என்று உன்னால் சொல்ல முடியாது. முருகா என்று நீ என்னை நினைக்கும் பொழுதே உன் கண்முன் நான் தோன்றியிருப்பதை பல முறை நீ உணர்ந்து ரசித்து அனுபவித்து மகிழ்ந்திருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, இனிமேலும் நான் உன் வாழ்க்கையில் பெருமளவு துணை வருவேன். உன்னை கைவிட்டு விட மாட்டேன். இந்த கஷ்ட நிலையிலிருந்து, துன்ப நிலையிலிருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன். நீ எது வேண்டும், எது நடக்க வேண்டும் என்று காத்திருக்கின்றாயோ அந்த விஷயத்தை நல்லபடியாக நான் நடத்தி கொடுப்பேன். என்னுடைய கருணை பார்வை என்னுடைய பக்தர்களின் மீது எந்நேரமும் இருக்கின்றது. எது உனக்கு தேவை, எது உனக்கு கிடைத்தால் நலனை கொடுக்கும், எது உனக்கு கிடைக்காமல் இருந்தால் அது உனக்கு நலனை கொடுக்கும் என்று எனக்கு தெரியும். உன்னுடைய மகிழ்வும் நிம்மதியும் என் கரத்தில் இருக்கின்றது. அதை என்றோ உன் கரத்திற்கு நான் மாற்றி கொடுத்திருக்கின்றேன். அது தெரியாமல் மகிழ்ச்சி இல்லாத நிலையில் நீ இருக்கின்றாய். கர்மாவின் காரணம் அதிகமாக இருப்பதால் உன்னுடைய மகிழ்ச்சி நிலையை நீ சிறிதும் எட்டாத நிலையில் இருக்கின்றாய். சற்று இக்கணம் முதல் உன் மனதை அமைதியாக்கு, நிம்மதியாக இருக்க முயற்சி செய். என்னுடைய கருணை பார்வை உன் மீதுதான் இருக்கின்றது. எந்த ஒரு தீமையும் உன்னை அண்டாமல், தீமை உன்னை நெருங்காமல் நான் பார்த்து கொள்வேன். தீய எண்ணத்தோடு உன்னை நெருங்குபவர்கள் கூட உன் அருகே வரும்பொழுது நல்லெண்ணம் கொண்டவர்களாக மாறக்கூடிய அளவிற்கு என்னுடைய சக்தி உனக்குள் இருந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். அப்பா முருகா, நீ இன்றி என் வாழ்வில்லை, நீ இன்றி என் வாழ்வில் வசந்தமில்லை, நீ இன்றி என் வாழ்வில் மகிழ்ச்சி இல்லை என்று என்னையே கதியாக இருக்கும் கோடிக்கணக்கான பக்தர்களை என் கண்கள் பார்க்கின்றது.
மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், மெய் சிலிர்த்து போகின்றேன் உங்களுடைய பக்தியின் அளவை பார்த்து. அப்படி இருக்க என்னுடைய பக்தர்களுக்கு நொடிக்கு நொடி அற்புதத்தை கொடுத்து நிகழ்த்தி கொடுத்து ஆச்சரியத்தில் அவர்களை உறைய வைத்து கொண்டிருக்கின்றேன். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நீங்கள் செய்த ஒரு சில குற்றங்களை பாவங்களை அக்கணமே மன்னித்து கொடுத்து அந்த பாவத்தின் பிடியிலிருந்து விடுவித்து உங்களை மகிழ்ச்சியாக வாழ நான் வழி செய்து கொடுத்து கொண்டும் இருக்கின்றேன். அப்பா முருகா, உன்னை விட்டால் எனக்கு வேறு கதி இல்லை. நீதான் எனக்கு அனைத்தும் அனைத்துமாக இருந்து என் வாழ்விற்கு வளத்தை கொடு என்று என் பக்தர்களுடைய ஒவ்வொரு கதறலும் வேண்டுதல்களும் என்னுடைய செவியில் கேட்டபடியே இருக்கின்றது. உங்கள் யாரையும் நான் கைவிட மாட்டேன். உங்கள் வாழ்விற்கு தேவையான அத்தனை இன்பங்களையும் அள்ளி அள்ளி கொடுப்பேன். தேவையான விஷயங்களை சரியான நேரத்தில் கொடுத்து பயனுள்ளதான வாழ்க்கையை வாழ வைப்பேன். உன் வாழ்விற்கு அர்த்தம் கிடைக்கும். என்னுடைய அருள் மழையால் முழுவதுமாக நீ நனையப் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, என்னுடைய கருணை என்னுடைய பக்தர்களின் மீது பொழிந்து கொண்டே இருக்கின்றது. என்னுடைய ஆசீர்வாதம் என்னுடைய பக்தர்களுக்கு எல்லா நேரமும் கிடைத்து கொண்டே இருக்கின்றது. என்னுடைய அருள்மழை உன் மீது பொழிந்து கொண்டிருப்பதை இக்கணம் நான் பார்க்கின்றேன். என் அன்பு குழந்தையே, என் பார்வை உன் மீது பட்டு விட்டது. இனி ராஜயோகம் உன் வாழ்வை தேடி வரும். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் ஆரம்பமாகி இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நீ சந்திக்கக்கூடிய மகிழ்ச்சி என்பது இனி ஏராளமானதாக இருக்கும். அனைத்து கஷ்டங்களையும் சந்தித்து முடிந்தாகிவிட்டது. இன்பத்தின் பக்கம் நீ அடியெடுத்து வைத்திருக்கின்றாய். இனி நல்லது நடக்கும்.